Welcome to all. நான் உங்கள் Mr.Teacher. இப்போ நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறது ஒரு பறவையை பற்றி தான். அது வந்து நம்ம வீட்டிலே வளர்க்கக்கூடிய ஒரு செல்லப்பிராணி பறவை, அதாவது லவ்பேர்ட்ஸ் பறவையை பற்றி தான் நம்ம இந்த இதில் பார்க்க போகிறோம். இந்த லவ்பேர்ட்ஸ் பறவையை வந்து நம்ம வந்து ரொம்ப எல்லார் வீட்லேயும் செல்ல பறவையாக பழக்கம். நம்ம வீட்டில் செல்ல பிராணிகளாக வளர்க்குறது எதை வளர்ப்போம்? நாய் வளர்ப்போம், இல்லைன்னா பூனையை வளர்ப்போம். இதே மாதிரி சில வீடுகளில் அரிதாக என்ன பண்ணுவாங்கன்னா மீன்கள் அதிகமாக வளர்ப்பாங்க குழந்தைங்கள். ஆனால் இதே நம்ம லவ்பேர்ட்ஸ் வளர்க்குறது அது வந்து ரொம்ப மனதுக்கு ஒரு அமைதியாக இருக்கக்கூடியது. அதுக்கு சில வசதிகள் நமக்கு கூடையெல்லாம் ரெடி பண்ணி தான் இப்போ நம்ம பண்ண வேண்டியிருக்கும். அதனால் எல்லா வீடுகள்லையும் இருக்காது. அரிதாக இப்போ பல வீடுகளில் வந்து இதை வந்து குழந்தைகளுக்காக அதை வளர்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ இதனுடைய உண்மையான பேர் வந்து பட்ஜ்ரிக்கர் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இதை வந்து என்ன அப்படின்னு சொன்னால், வெளிநாடுகளில் வந்து காதலின் சின்னமாக வந்து இந்த லவ் பேர்ட்ஸை வந்து பயன்படுத்துவாங்க, பார்க்குறாங்க. இது வந்து இந்த பறவை வந்து ஃபஸ்ட்டு கண்டுபிடிக்கப்பட்ட வருடம் வந்து 1805வது வருஷம்தான் ஃபஸ்ட்டு இப்பறவை கண்டுபிடிச்சிருக்காங்க. எங்கே அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியாவில் வந்து இதை கண்டுபிடிச்சிருக்காங்க. இது வந்து ஒரு அடர்ந்த நிலப்பகுதி, அதாவது காட்டு பகுதிகளில் வந்து இது அதிகமாக இந்த பறவை சுதந்திரமாக தான் பறந்துட்டு இருந்திருக்குது. இப்போ நம்ம இருக்கக்கூடிய லவ் பேர்ட்ஸ் எல்லாம் என்ன பார்த்தீங்கன்னா கூட்டில் தான் நம்ம வளர்க்குறோம். அதிகமாக வந்து எங்கே போனாலும் அக்வாரியத்தில் போய் பார்த்தா கூட அதை கூட்டில் தான் வச்சுருக்காங்க. ஆனால் இந்த பறவை நிஜமாக எங்கே இருந்திருக்குன்னா ஆஸ்திரேலியாவில் அடர்ந்த மரப்பகுதிகள், காட்டுப்பகுதிகளில் வந்து சுதந்திரமாக பறந்துட்டு இருந்திருக்கு. இதை வந்து வேறு நாடுகளில் இதை பார்க்கவே முடியாது. இந்த மாதிரி சுதந்திரமாக எங்கன்னா ஆஸ்திரேலியாவில் மட்டும்தான் இந்த பறவையை வந்து நம்ம என்ன செய்ய முடியும்னா சுதந்திரமாக பார்க்க முடியும். லவ் பேர்ட்ஸை வேறு எங்கேயுமே பார்க்க முடியாது. அதனுடைய ஆஸ்திரேலியா இருக்கக்கூடிய அந்த லவ் பேர்ட்ஸ் பறவைகள் வந்து எப்படி இருந்திருக்கு அப்படின்னா பச்சை, மஞ்சள், கருப்பு நிற கோடுகள் இதெல்லாமே இது நல்ல டிசைனாக இருந்திருக்கு. இது வந்து சுதந்திரமாக, நல்ல சுதந்திரமாகவே நிஜமாகவே வாழ்ந்துட்டு இருந்திருக்கு. 1805ல் கண்டுபிடிக்கப்பட்டு இயற்கையாக இருந்த இந்த லவ் பேர்ட்ஸுகளை 1850க்கு பிறகு என்ன பண்ணுறாங்கன்னா இதை பிடிச்சி, இந்த பறவைகளை பிடிச்சி என்ன பண்ணால் கலப்பினம் பண்ணுறாங்க. கலப்பினம் பண்ணி வண்ணங்கள் கலப்பினம் பண்ணாலே என்ன செய்யும்னா வண்ணங்கள் மாறிடும். இப்படி மாறி அந்த லவ் பேர்ட்ஸ்களை வீட்டில் வளர்க்கக்கூடிய செல்ல பிராணியாக மாற்றுறாங்க. கலப்பினம் பண்ணதுனால அது என்ன செய்யுதுன்னா வீட்டில் வளர்க்கக்கூடியதாக இருக்குது. காட்டில் வளரக்கூடிய அந்த தன்மைகளை வந்து அது என்ன செய்யுது, இழந்துருது. இது என்ன செய்யணும், வீட்டில் வந்தோடனே அதுக்கப்புறமா இது வந்து எப்படின்னா கருநீலம், இளநீலம், லைட் கலர் நீளமாக, ஊதா, அதுக்கப்புறம் சாம்பல் கலர், வெள்ளை, அப்புறம் வந்து பச்சை நிறம், இந்த மாதிரி மஞ்சள், பியூர் மஞ்சள், பியூர் ஒயிட், இந்த மாதிரியான கலர்லாம் இந்த லவ் பேர்ட்ஸ் என்ன செய்யுதுன்னா மாறிடுது. ஸோ இது வந்து இதே மாதிரியான 32 நிறங்கள் வந்து இந்த லவ் பேர்ட்ஸில் வந்து இனக்கலப்பு செஞ்சுருக்காங்க. நம்ம ஏரியாவில் பார்த்திங்கன்னா மொத்தமாக என்ன பண்ணுவாங்கன்னா ஃபஸ்ட்டு இல்லை 2 கலர் தான் ஃபேஸாக இருக்கும், ஒயிட் கலர் இல்லைன்னா எல்லோ கலர் ஃபேஸ் அப்படி தான். ஆனால் இதுலேயே இந்த 32 கலர்களை வந்து ஒயிட் எல்லோ ஃபேஸ் பண்ணியே பண்ணியிருப்பாங்க. இது எல்லாமே இனக்கலப்பு பண்ண குருவிகள் தான் இது. இது வந்து என்ன அப்படின்னு சொன்னால் இதை பாதுகாக்கிறது ரொம்ப கஷ்டம். ஒரு இந்த லவ் பேர்ட்ஸ் குருவிகள் அதிகமாக ஒரு சில குருவிகள் நம்ம வளர்க்கும் போது அந்த குருவிகள் வந்து நம்ம வந்து கஷ்டம் இருக்காது. ஆனால் அதிகமாக வளர்க்கணும்னு சொல்லும்போது அதுக்கு வந்து சுத்தமான நீர், அதே மாதிரி vitamin C, B, vitamin C, vitamin B, vitamin E, இந்த மாதிரி இது எல்லாத்தையுமே இது என்ன நம்ம தண்ணீரில் மிக்ஸ் பண்ணி அந்த குருவிகளுக்கு கொடுக்க வேண்டியிருக்கும். அதேமாதிரி அதனுடைய திணை, அதாவது அது உண்ணக்கூடிய உணவு திணை, இது மாதிரி அது மாதிரி இந்த கோதுமையை நல்லா பொடிச்சு சின்னதாக, அது மாதிரி மக்காச்சோளம் பொடிச்சு சின்னதாக அதை என்ன பண்ணணும்னா ரொம்ப மிக்ஸ் பண்ணி இது எல்லாமே கலப்பு தீனியாக என்ன செய்யணும்னா அதுக்கு கொடுக்கணும் நம்ம. அப்போ இதே மாதிரி அது மாதிரி அது கால்சியம் சத்து அதுக்கு அதிகமாக தேவைப்படும். அப்போ அந்த கனவா மீன் ஓடுகளை நம்ம கொடுக்க வேண்டியிருக்கும். அந்த கனவா மீனுடைய அந்த நடுப்பகுதியில் வரக்கூடிய அந்த ஓடுகளை நம்ம கொடுக்கணும். அது மாதிரி இது மாதிரி ரொம்ப இருக்கும். இதனுடைய முட்டையை பார்த்திங்கன்னா அந்த குருவியை நம்ம பாதுகாக்கிறதுக்கு வந்து அந்த கூடுகளுக்குள்ளே அதோட தகவமைப்பையே நம்ம மாற்றணும். இப்போ ஒரு சின்ன சட்டி வைக்கணும். சட்டியில் அது ஹோல் உள்ளே போயிட்டு வர்ற மாதிரியே அதை அடைக்காக்கக்கூடிய நம்ம கோழி, நம்ம பறவைகள் வந்து வீட்டில் வளர்க்கக்கூடிய கோழியை மாதிரியே தான் கோழி குஞ்சு 21 நாள் வந்து பொரிஞ்சு வெளியே வர்ற மாதிரியே இந்த லவ்பேர்ட்ஸ் முட்டையும் என்னென்னா 21 டேஸ் 21 நாள் வந்து கண்டிப்பாக அது அடகாக்கும். அடகாக்கும் போது அதுக்கு வந்து பெண் பறவை தான் அடகாக்கும். ஆனால் அப்பப்போ ஆண் பறவை என்ன பண்ணும், சாப்பாடு எடுத்துகிட்டு போய் அந்த பெண் பறவைக்கு ஊட்டி விடுமா. அதுமாதிரி நீர் முதல் கொண்டு தண்ணி முதல் கொண்டு அரிதாக தான் முட்டையிலேருந்து பெண் பறவை வெளியே வந்துட்டு போகும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ என்ன அப்படின்னு சொன்னால், இப்போ வந்து ஆண் பறவை பெண் பறவை எப்படி கண்டுபிடிக்கிறது? ரொம்ப பேருக்கு இது ஒரு குழப்பமாகவே இருக்கும். ஆண் பறவை எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, மூக்கில் வந்து நீல நிறம் அடர்த்தியாக இருந்துன்னு சொன்னால், இப்போ லவ்பேர்ட்ஸ் வந்து எல்லாமே ஒரே மாதிரியாக இருக்கும், ஒரே அளவு ஒரே மாதிரியாக இருக்கும். ஆனால் இது எப்படி இருக்கும், ஆண் பறவை எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஆண் பறவையினுடைய மூக்கு எப்படி அடர்த்தியான ப்ளூ கலரில் இருக்கும், நீல நிறத்தில் இருக்கும். பெண் பறவையினுடைய மூக்கு எடுத்து பார்த்தீங்கன்னா அது வந்து வெளி நிறத்தில் நிறமற்று இருக்கும், நிறமே இருக்காது. அதனுடைய மூக்கு வந்து வெள்ளை கலரில் நிறமே இல்லாமல் இருந்துன்னு சொன்னால் அது பெண் பறவை. அதனுடைய மூக்கில் வந்து நீல நிறம் இருந்துச்சுன்னா, அடர்த்தியான நீல நிறம் இருந்துச்சுன்னா அது ஆண் பறவை. ரெண்டே இதுதான், ஆணுக்கும் பெண்ணுக்கும் ரொம்ப சுலபமாக அடையாளம் கண்டுபிடிக்கிறது இப்படி தான் நம்ம கண்டுபிடிக்க முடியும். வேறு எந்த வழியிலையுமே நம்ம அதை கண்டுபிடிக்க முடியாது. ஸோ இது வந்து என்ன அப்படின்னு சொன்னால், இந்த மாதிரியான இந்த லவ்பேர்ட்ஸ்க்கு அந்த பறவைகள் வந்து அதனுடைய வளர்ப்பு ஓனர்கள், இப்போ வந்து நான் வளர்க்குறேன் அப்படின்னு சொன்னால் என்ன அதை அடையாளம் பார்த்து வச்சுருக்குமா, அது வந்து நம்ம பக்கத்தில் போகும்பொழுதே நம்ம கிட்ட சுதந்திரமாக, ஆனால் வேறு ஆள் அந்த கூட்டு பக்கம் வரும்போது பிறர் மனிதர்களை பார்க்கும்போது அஞ்சக்கூடிய அந்த பறவைகள் அது பயந்துக்கிட்டு உள்ளே அங்கேயும் இங்கும் ஓடக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகும். ஆனால் நம்ம அந்த வளர்த்தக்கூடிய நம்மளை வந்து அந்த பறவைகள் வந்து அடையாளம் பார்த்து ரொம்ப நம்ம மனிதர்கள் கூடவே அது செல்ல பிராணியாக அது வளரக்கூடிய ஒரு சாத்தியம் இருக்குது. ரொம்ப துரு துருன்னு பறந்துக்கிட்டு அது பண்ணுற சேட்டைகளை வந்து நமக்கு ரசிக்கலாம். சின்ன குழந்தைகளுக்கு இது வந்து ஒரு பொழுதுபோக்காக இது இருக்கும். அது மட்டும் இல்லை, நம்மளும் கூட பெரியவங்களும் கூட ஒரு சின்ன ஒரு மன அமைதிக்காக அந்த குருவியை நம்ம வளர்க்கும்போது கண்டிப்பாக நமக்கு வந்து இது இப்போ வந்து கிளி போன்ற பறவைகளை வந்து அரசு தடை பண்ணியிருந்தாலும் கூட லவ் பேர்ட்ஸுக்கு வந்து அந்த அளவுக்கான இது கிடையாது. அக்வாரியத்திலே விற்கிறாங்க. நம்ம அதை வாங்கி அது இது இந்த லவ் பேர்ட்ஸ் வந்து காட்டில் வளர்க்கக்கூடிய, அதை இப்போ நம்ம திறந்து விட்டோம்னா சரி, சப்போஸ் இந்த குருவியை நம்ம கூட்டில் வளர்க்கக்கூடாது அப்படின்னு திறந்து விட்டுட்டோம்னா அது வெளியில் போய் வாழுமா அப்படின்னு சொன்னால் வாழாது. கண்டிப்பாக உடனடியாக அது வேறு குருவிகள் வந்து காகமோ இல்லை வேறு கிளிகளோ வந்து அதை வேட்டையாடிட்டு போயிடும். கண்டிப்பாக உயிரோடு இருக்காது. நம்ம வீடுகளில் மட்டும்தான். ஏன்னா இது வந்து கலப்பு இனம் லவ் பேர்ட்ஸ் தான் இது. அதாவது பட்ஜ்ரிகர் கலப்பு இன பட்ஜ்ரிகர் அப்படிங்கிறது தான் இதுக்கு பேர். ஆனால் நம்ம அதை லவ் பேர்ட்ஸ்னே நம்ம என்ன சொல்கிறோம், மாற்றி கூப்பிட்டுட்ருக்கோம். மீண்டும் இதே மாதிரியான தகவல்கள் அடுத்த பதிவில். நன்றி.